இணைந்திருக்கும் நேயர்களே வணக்கம். தமிழோட நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், முக்கியமாக வந்து இந்த போதைப்பொருள் என்பது இலங்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்போதைய அரசாங்கம் வந்து எடுத்துக்கக்கூடிய இந்த பாதாள உலக கும்பல்கள் மற்றும் இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்கக்கூடிய இந்த நடைமுறை வந்து பாரிய அளவிலே பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தினம்தோறும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல செய்திகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு, அதை தாண்டி தினம்தோறும் கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த போதை மாத்திரைகள், போதை கொள்கலன்கள், இப்படியான விடயங்கள். இன்னொரு பக்கம் போதை தொழிற்சாலைகள் வேறு இருக்கின்றன. குறிப்பாக இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கோட்டை என்று கூறப்படக்கூடிய தங்காலை, அவருடைய சொந்த இடமாக இருக்கக்கூடிய தங்காலை, நேற்று கூட சமூக வலைத்தளங்களில் பலரும் பல கட்டுரைகள் எழுதியிருந்தார்கள். தங்காலை வந்து ராஜபக்சர்களின் கோட்டை என்று பார்த்தால் போதைப் பொருட்களின் கோட்டையாக தங்காலை இருந்திருக்கிறது. தங்களுடைய கோட்டைக்குள் யாரும் வர முடியாது என்றும் போதைப்பொருள் பல நிலையங்களை, உற்பத்தி நிலையங்கள் பலவற்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நேற்று தினம் 600க்கும் மேற்பட்ட போதைப்பொருள் கைப்பற்றப்படுகிறது. அதே நேரம் அங்கே இருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி நேற்றைய தினம் மாத்திரம் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்புகளில் 600க்கும் கிலோவுக்கும் மேற்பட்ட போதைப்பொருள் கைப்பற்றப்படுகிறது, ஐஸ் போதைப் பொருளாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுதும் இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களும் பலரும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல முன்னாள் அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசியல் உயர்மட்டங்களுக்கெல்லாம் இந்த போதைப்பொருள் கும்பல்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது என்று சொல்லி வாய் மூடுவதற்குள் நேற்றைய தினம் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய தங்காலையில் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த போதைப்பொருள் கொள்கலன்கள், வாகனங்கள், அங்கே மீட்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உடலங்கள் என்றும் பல்வேறு விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒரு நாடு எவ்வாறு சீரழிந்திருக்கிறது, அதிலும் குறிப்பாக இந்த நாட்டு மக்கள் யாரையெல்லாம் அரசர்கள் என்று நம்ம தமிழர்களை விட்டாலும் சிங்கள மக்கள் தங்களுடைய ஹீரோக்களாக யாரை பார்த்தார்களோ, இந்த நாட்டிலே சமாதானம், மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொண்டு வந்த நாயகர்கள், போர் வெற்றி நாயகர்கள் என்று பார்த்து தங்களுடைய தலைவர்களாக வைத்திருக்கக்கூடியவர்கள் எப்படி அந்த மக்களை அவர்களுக்கு தெரியாமலேயே அணு அணுவாக அழிக்கக்கூடிய சதி திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது நினைத்து பாருங்கள். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் தங்களையே நம்பி வாக்களித்திருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று இன்னொரு பக்கம் யோசித்து பாருங்கள். அப்படி பார்க்கும் பொழுதும் மக்கள், இந்த சிங்கள மக்கள் யாரையெல்லாம் மலை போல நம்பினார்களோ அவர்களெல்லாம் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தாங்கள், தங்களுடைய குடும்பங்கள், தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய பேரப்பிள்ளைகள் என்றும் தங்களுடைய பரம்பரையை இந்த ஆட்சி கூடத்தில் இருக்க வேண்டும், இலங்கையினுடைய அசைக்க முடியாத ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும், தாங்கள் சொத்துக்களுடன் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பதற்காக மக்கள் பணத்தை உறிஞ்சி அவர்கள் எப்படி கேவலமான அரசியலை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு அரசியல் தரப்பினருக்கும் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்பு இருக்கிறது. தங்கள் ஆட்சிகளை பாதுகாக்க வன்முறைகள் உருவாக்கி தங்களுடைய ஆட்சிகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளார். அதேபோல மற்றவர்களுடைய ஆட்சிகளை கவிழ்ப்பதற்கென்றெல்லாம் இவர்கள் பாதாள உலக கும்பல்களை உருவாக்கியிருக்கிறார்கள். தெற்கில் பலருக்கும் இந்த தொடர்பு இருக்கிற பொழுது வடக்கு பக்கம் இது இல்லையா, வடக்கு கிழக்கு பக்கம் இது இல்லையா என்ற கேள்வி எழும்புகிறது. என்றால் இன்னும் அரசு வடக்கு கிழக்கு பக்கம் இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. எங்களுடைய பக்கமும் இந்த வாழ்வெட்டு கும்பல்கள், பாதாள உலக கும்பல்கள், போதைப்பொருள் என்று நடவடிக்கை எடுக்க ஆரம்பி சாதாரணமாக கைகளிலே வீதிகளிலே தென்படப்படும் போதைப்பொருள் பாய்ப்பவர்கள், போதைப்பொருள் வைத்திருப்பவர்களுடைய கைதுகள் மாத்திரம்தான் இங்கே இடம்பெற்றுக் கொண்டு தெற்கிலே இடம்பெறுவது போல விசாரித்து தீவிர சோதனைகள் நடாத்தப்பட்டு முற்றுகையிட்டு அப்படியான எதுவுமே எங்கும் நடைபெறவில்லை. அது எப்பொழுது ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது எங்களுடைய மக்களுக்கும் தூக்கி வாரி போடும் பல்வேறு சம்பவங்கள், செய்திகள் வெளிவரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இங்கேயும் பல போதை கும்பல்கள் ஒளிந்திருக்கின்றன. பல சிறுவர்கள் இன்றைக்கும் நாசமாகி போயிருக்கிறார்கள். பாடசாலைகளில் போதை இருக்கிறது, பெண் பிள்ளைகளை போதை கடுமையாக்குறார்கள். பல்வேறு வரப்பட்ட சீரழிவுகள் இங்கேயும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது பலருடைய ஆதரவோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெற்கிலே அரசியல்வாதிகளுடைய ஆதரவோடு போதைப்பொருள் செயற்பாடுகள் இடம்பெற்றது போல வடக்கிலே இடம்பெறவில்லை என்ற கேள்விக்கு விடை தெரியாது என்று கூற முடியாது. இருக்கும் விடை நிச்சயம். அரசு எப்பொழுது இந்த கிளீன் ஸ்ரீலங்காவை வடக்கு கிழக்கிலே அமுல்படுத்த ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுது எங்களுக்கும் அதிர்ச்சி தரும் சம்பவங்கள், இவர்களா இப்படியெல்லாம் செய்தார்கள், எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இப்படி நடைபெற்றதா, இப்படி இருக்கிறதா, இங்கேயும் போதைப்பொருள் நிலையங்கள் இருக்கிற அந்த கேள்விகள் எங்களுக்குள்ளே உருவாகக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இங்கே ஒரு போதைப்பொருள் சீர்திருத்த பள்ளி அல்லது புனர்வாழ்வு மையத்தை அமைக்க இருக்கிறார்கள். அமைக்கப் போகிறார்கள் எனும் பொழுது இங்கே ஏற்கனவே பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் இருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதே போல குறிப்பாக இந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் மீது நேற்றைய தினமும் ஒரு வழக்கு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. அரசு சொத்தை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தனுடைய மகனுமாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், மஹிந்தனுடைய மனைவியாகவும் இலங்கையுடைய முதல் பெண்மணியாகவும் இருக்கக்கூடிய சிரந்தி ராஜபக்சவாகவும் இருக்கட்டும், இவர்கள் மீது அரசு சொத்தை முறைகேடாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் அண்மையிலே இந்த கொழும்பில் இருக்கக்கூடிய விஜயராம மாவட்டத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார் அரசு இல்லத்திலிருந்து. இவ்வளவு காலமும் அங்கே தங்கியிருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச அந்த இல்லத்தினுடைய புனரமைப்புக்காக 51 கோடி ரூபாய் பயன்படுத்தி இருக்கிறார் அரசு நிதியிலிருந்து. அப்போ உண்மையிலேயே இது பயன்படுத்தப்பட்டதா அல்லது பயன்படுத்தியது போல காட்டப்பட்டு இந்த கோட்டேஷன் எடுக்கப்பட்டது, உண்மையிலேயே சிறந்த கோட்டேஷன்கள் எடுக்கப்பட்டதா, அப்படி அல்லது காட்டப்பட்டு விட்டு 51 கோடி ரூபாயையும் அமுக்கி விட்டார்களா என்று கூட பல்வேறு சந்தேகங்கள் அடிப்படையில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படும். இன்னொரு பக்கம் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சிரந்தி ராஜபக்ச இவர் வந்து கொழும்பிலே வந்து ஒரு வீடு ஒன்றை வாங்கி இருக்கிறார். குறிப்பாக 3.6 கோடி ரூபாய், 360 லட்சம் ரூபாய்க்கு அந்த வீட்டை வாங்கியிருக்கார். எங்கிருந்து இவருக்கு இவ்வளவு பணம் வந்தது என்ற கேள்வி கூட எழுப்பப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த பணத்தை இவர் பெற்றுக்கொண்டார், அரச நிதி இங்கேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் அண்மையில வந்து அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவுடைய மகனும் நாமல் ராஜபக்சவாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பித்தார். அது தொடர்பாகவும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அவர் பல இடங்களிலே வந்து உண்மையான சொத்துக்களை காண்பிக்க மறைத்திருக்கிறார். ஒரு அளவான சொத்துக்களை காண்பித்துக் கொண்டு மீதியை தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் பெயர்களில் பினாமியாக வைத்திருக்கிறார். எனவே அது தொடர்பான முறையான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த நாடு மக்களுடைய வரி பணத்தை, மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து தங்களை வளப்படுத்தி இருக்கிறார்கள் என்று பல்வேறு தரப்பட்ட பேரும் நேற்று கூட ஒரு அமைப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இந்த குற்றங்களை முன்வைத்திருக்கிறார். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பல்வேறு தரப்பினரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த முன்னாள் அரசியல்வாதிகள் தெற்கிலே மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கைகள் பலரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அப்ப இந்த குப்பைகள் ஒன்று சேர்வது போலதான் இந்த எதிர்க்கட்சியினுடைய ஒன்றிணைவு வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்தார். அரசுக்கு எதிராக இந்த எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்வது என்பது வந்து குப்பைகள் ஒன்று சேர்வது போலத்தான் எங்களுக்கு தோன்றும். இதனால் நாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இவர்கள் விரைவிலே மிக அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த பாதாள உலக குழுக்கள் அவர்களுடைய செயற்பாடுகள் பார்க்கும் பொழுது இந்த படங்களில் பார்க்குற மாதிரி கிளைமோர் வைக்க காத்திருந்தோம். ஒரு குழுவின் ஒரு தலைவன் பிடிக்கப்பட்டு அவர் உண்மையை சொல்லிடக்கூடாது, அவரை கொள்றதுக்கான கிளைமோர் வைக்க காத்திருந்தோம். கேமராக்குள்ள துப்பாக்கி வச்சு கொண்டு போயிருந்தோம். ஊடகவியலாளர் கூட வேடமிட்டு போயிருந்தோம். நீதிமன்றத்தில் வக்கீல் போல வேடமிட்டு போயிருந்தோம். திரைப்படங்களில் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டு இங்கிருந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு பலர் தப்பி ஓடுகிறார்கள். வெளிநாடுகளில் நடைபெறும் கைதுகள் எல்லாம் பார்க்கும் பொழுதும் இது எல்லாம் எங்கட பக்கமும் நடந்திருக்குமா என்று அண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் உறுப்பினர்கள் கூறினார்கள். குறிப்பாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் கூறும் பொழுதும் வடக்கிலே வந்து இந்த புலிகள் அல்லது யுத்தம் நடைபெற்று வந்த காரணத்தினால் அங்கே வந்து பாதாள குழுக்கள் உருவாகவில்லை. தெற்கை போல அங்கே உருவாகவில்லை. தெற்கிலே அதிக அளவில் உருவாகி இருக்கிறார். அவர்களால் இந்த வன்முறை சம்பவங்கள், திட்டமிடப்பட்ட கொலை சம்பவங்கள், அதே போல இந்த போதைப் பொருட்களுடன் தொடர்புபட்டவர்கள் வடக்கிலே அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் இந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களுடைய அரசாங்கங்கள் வடக்கிலும் வடக்கு கிழக்கிலும் வந்து இந்த திட்டமிட்ட கும்பல்களை உருவாக்க முயற்சித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதனுடைய ஆரம்பம் இந்த கிரீஸ் பூதமாக இருக்கட்டும், அதே போல் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய வாழ்வீடு கலாச்சாரம் கொண்டும் பல்வேறு விடயங்கள் பேசுபொருளாக மாறிக்கொண்டு. இப்படி நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், தெற்கிலே நடைபெறக்கூடிய விடயங்கள் கடந்த 16 வருடங்களில் எங்களுடைய பிரதேசங்களில் நடக்காமல் இருந்திருக்குமா? தங்களுடைய சொந்த மக்களை, தங்களுடைய இன மக்களை, தாங்கள் யாருக்காக இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் நினைத்தார்களோ தங்களை ஆட்சி அரியணையில் ஏற்றியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு எதிராகவே இவ்வளவு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்பதும், அந்த மக்களை அணுவணுவாக அழிக்கக்கூடிய செயல்களை செய்திருக்கிறார்கள் என்பதும், அவர்கள் காலந்தோறும் எதிரியாக பார்த்து கொண்டு இந்த இலங்கை தீவில் நாங்கள் இருக்கவே கூடாது என்று நினைக்கக்கூடிய எங்கள் மீது எவ்வளவு பட்ட வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருப்பார்கள், அல்லது எங்கள் மீது எவ்வளவு எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பிள்ளைகள் மீது எவ்வளவு கீழ்த்தரமான செயல்களை ஊடுருவி விட்டிருப்பார்கள், எங்களுக்குள் எத்தனை தரமான சம்பவங்களை இன்றைக்கு இன்னும் வைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாமல் இருக்காது. குறிப்பாக அவர்களுடைய மக்களுக்கு இவ்வளவு நடக்கும் பொழுது எதிரிகளாக பார்த்து எங்களுக்கு என்னென்னலாம் செய்து கொண்டிருந்திருப்பார்கள் கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய போதைப் பொருளாக இருக்கட்டும், எங்களுடைய பிள்ளைகளுடைய சமூக வலைத்தள அடிமைகளாக இருக்கட்டும், இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதாக இருக்கட்டும், பல்வேறு விடயங்கள் எங்களுக்குள்ளே ஊடுருவி போய் காணப்படுகின்றன. சுற்றுலா என்ற வெளிநாட்டு முகங்களாக இருக்கட்டும், அது இது என்றும் எங்களுடைய இளம் சமுதாயம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல், இன்னொரு பக்கம் இளம் குடும்பங்கள், இளம் பிள்ளைகளுடைய தற்கொலைகளாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வீதிகளிலே விபத்துகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும். அண்மையிலே கூட இந்த போக்குவரத்து பற்றி பேசும் பொழுதும் போலீஸ் அதிகாரிகள் கூறியிருந்தார், அந்த விபத்துகளில் இறப்பவர்களிலே வந்து அதிகளவானவர்கள் தமிழ் மக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களில் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த நவீன மோட்டார் ரகம் மோகமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விடயங்களை தினம்தோறும் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ எங்களுக்கு தெரியாமலேயே எங்களுடைய இனம், எங்களுடைய எதிர்காலம் அழிந்து கொண்டிருக்கிறது. அது எங்களுடைய பிள்ளைகளுடைய கைகளாலேயே அழிக்கப்படுகிறது. எங்களுடைய இனத்தை காக்க வேண்டும் என்று தங்களுடைய கைகளை உயர்த்தி போராடிய ஒரு இளைஞர் தலைமுறை, ஒரு சமுதாயம், ஒரு வரலாறு, ஒரு இறந்த கால வரலாற்றுகளை கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு அந்த கைகளாலேயே அந்த அந்த வரலாற்றின் வழிவந்த இனத்தோன்றல்களின் கைகளாலேயே போதை என்ற விடயத்தை பாவித்து இந்த இனம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்குது. கொஞ்சமாவது பெற்றோர்கள் சிந்தித்து பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய செயற்பாடுகளை கொஞ்சமாவது உற்று நோக்குங்கள். இன்றைக்கு கைது செய்யப்படக்கூடியவர்களாக இருக்கட்டும், போதை பாவித்தவர்களாக இருக்கட்டும், கை உடைமைகளை போதைப் பொருளை வைத்துக் கொண்டு திரிவர்களாக இருக்கட்டும், பல்வேறு தரப்பட்டவரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. போதை என்பது சாதாரண விடயம் இல்லை. அண்மையில் இந்த சமூக பிரபலங்களுடைய இறப்புகளை கூட பார்க்கும்பொழுது பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் அடிக்கடி கூறுவது, ஒரு காலத்திலே போதை யாழ்ப்பாணத்துக்கு வருகிறது, வடக்கிற்கு வருகிறது, கடல் மார்க்கமாக வருகிறது, கஞ்சா இந்தியாவிலிருந்து வருகிறது என்றெல்லாம் செய்திகளை பட்டு, இன்னொரு பக்கம் அதற்கு பிறகு வந்து எங்களுடைய பிள்ளைகள் போதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், போதை பாவித்து கொண்டிருக்கிறார்கள், புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டும் என்று வந்து அதுக்கு பிறகு போதையுடன் கைது செய்யப்பட்டார்கள், இளம் சிறுவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள், பிள்ளைகள் கைது செய்யப்பட்டார்கள். அதுக்கு பிறகு பாடசாலை மாணவர்கள் போதை பாவிக்கிறார்கள் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடாது. பாடசாலைகளிலே போதை பாவிக்கிறார்கள், பாடசாலை சீருடைகளுக்குள்ளே போதை வைத்துக்கள், பாடசாலை நேரங்களிலே போதையுடன் திரிகிறார்கள், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை வியாபாரம் நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகளை பார்த்துக்கொண்டோம். இப்பொழுது வந்து போதையால் மாணவர்கள் இறக்க தொடங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைகள் இறந்து கொண்டு போகிறார்கள். சின்ன வயதிலேயே மாரடைப்பு வருகிறது, சின்ன வயதிலேயே இறந்து போகிறார்கள், போதை கடுமையாக இறந்து போகிறார்கள், போதையிலிருந்து மீள முடியாமல் இறந்து போகிறார்கள், போதையினுடைய அடிமைத்தனத்தால் தற்கொலை செய்து போகிறார்கள், வன்முறைகள் அதிகரிக்கிறது, சமூக குற்றங்கள் அதிகரிக்கிறது. அந்த போதையினுடைய பிடிக்குள்ளே எங்களுடைய பிள்ளைகள் வந்தார்கள். போதை வருகிறது என்று பார்த்தோம், போதை கடத்தப்படுகிறது என்று பார்த்தோம், போதை பாவிக்கிறார்கள் என்று பார்த்தோம், இளம் பிள்ளைகள் போதை கடிமை என்று பார்த்தோம். இன்றைக்கு பிள்ளைகளை போதைக்கு பலி கொடுக்க ஆரம்பித்தோம். அப்ப கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள், எதிர்காலத்துக்கு நாங்கள் என்னத்தை கொடுக்க போகிறோம்? எங்களுடைய பிள்ளைகளையே இந்த போதை இறக்கணப்படி வைத்திருக்கும் போது என்ன செய்ய போகிறார்கள்? எங்களுடைய ஒரு பக்கம் எங்களுடைய அரசியல்வாதிகள் எங்களுடைய உணர்ச்சி அரசியல் என்ற பக்கம் சென்றாலும் எங்களுடைய இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை என்ன செய்கிறார்கள்? அவருடைய திறமைகளுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்களா? புலம்பெயர் தேசங்களிலிருந்து டயஸ்போராட்டிலிருந்து காசை வாங்குறாங்க. ஆனால் எங்களுடைய பிள்ளைகளுக்கான சர்வதேச வாய்ப்புகள் எங்கேயாவது ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்களா என்பது இன்றைக்கு வரைக்கும் கேள்வியாகத்தான் இருக்குது. எங்களுடைய பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்புகளை இங்கே ஏற்படுத்தி கொடுக்கிறார்களா? பல்வேறு டயஸ்போரா, பல்வேறு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணக்கார உறவுகளோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் இங்கே ஒரு முதலீட்டாளர்களை அழைத்து இங்கே செய்யக்கூடிய முதலீடுகளை செய்து இங்கே ஒரு தொழில்துறைகளை ஆரம்பித்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு இங்கேயே வேலை வாய்ப்பு கொடுக்க முயற்சிக்கிறார்கள். இல்லை, எங்களுடைய நாட்டை விட்டு பிள்ளைகள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மூளை வளங்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து இங்கேயே அவர்களுக்கு உயர்தர வேலைகளை உருவாக்குவதற்கான வேலை வாய்ப்புகள் செய்கிறார்கள். இல்லை, எங்களுடைய அரசு பொருளாதார பக்கம் இல்லை, அபிவிருத்தி பக்கம் இல்லை என்று எதையுமே கண்டுகொள்ளும். எனவே இந்த மாற்றத்துக்கான இந்த நேரத்தில் கொஞ்சமாச்சும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும், போதைகளிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஊழல்களை பற்றி பார்க்கும் பொழுதே பயமாக இருக்குது. எனவே எல்லாவற்றிலும் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொண்டு விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களை கரியரன். நன்றி.